அல்லேலூயா. பார்த்தாச்சுன்னா ஸ்தோத்திரம். ஆயுசு நாட்கள் வேதத்தில் வாசிக்கும்போது 70 வருஷம் பலத்தின் மிகுதியால் 80 வருஷமாக இருந்தாலும் அதன் மேன்மை வருத்தமும் சஞ்சலமுமே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, கிட்டத்தட்ட 100 120 வயசு வரையும் கர்த்தர் கிருபையினால் ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுக்கிறார். இது கூட்டி கொடுக்கிறது கர்த்தர் கொடுக்கிற பெரிதான ஒரு கிருபை, அதாவது கர்த்தர் கொடுக்கப்பட்டிருக்க ஒரு பெரிதான ஒரு பாக்கியம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. சுத்தம் சிலர்ல பார்த்தாச்சுன்னா பாதி வயதுல என்ன செய்றாங்க, மரித்து போகிறாங்க. சுத்தம் 35 வயது, 40 வயது, இந்த வயதுகளில் என்ன செய்றாங்கன்னா மரணத்தை சந்திக்கிறவர்கள் அநேகராய் காணப்படுகிறாங்க. அதே போல பார்க்கும்போது சிறு வயது, வாலிப வயதுல இப்பொழுது அநேக வாலிபர்கள் என்ன செய்றாங்க, மரித்து கொண்டிருக்கிறாங்க. பிசாசானவன் சுதந்திரம் வஞ்சித்து கொண்டிருக்கிறான். பலவிதமான பைக் ஆக்சிடென்ட், கார் ஆக்சிடென்ட், தற்கொலை, இவ்வளமாக பலவிதமான ரீதியிலே மரணம் பாதி வயதிலே வாரிக்கொண்டு கொண்டிருக்கிற ஒரு காலகட்டமாய் காணப்படுகிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிற வேளை பாதி வயதிலே வாசிங்க பக்கலாம், பாதி வயதில் என்னை எடுத்துக்கொள்ளாதிரும். ஆண்டவர் நோக்கி வேண்டிக் கொள்கிற ஒரு இஷ்டத்தில் அருமையான ஒரு வார்த்தை, பாதி வயசுல என்னை எடுத்துக்கொள்ளாதுங்கப்பான்னு சொல்லி ஆண்டு நோக்கி வேண்டிக்.